Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் இது நடந்து கொண்டிருக்கிறது தெரிந்தும் தெரியாமல் இருக்கிறாயா? இல்லை உன் வாழ்க்கையில் நடப்பதே தெரியவில்லையா? பல பேர் உன்னை ஏமாற்றி கொடுத்து தான் இருக்கிறார்கள். நீ எது பேசினாலும் சிரித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் செய்வதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னை எப்பொழுதும் ஏமாற்றலாம். உன்னுடைய மனக்கவலையை தெரிந்து கொண்டும் வாழ்க்கையில் நீ படும் கஷ்டத்தை புரிந்து கொண்டும் உன்னை ஏமாற்றி விடலாம் என்று நினைக்கிறார்கள். அவர்களுக்கு உன்னுடைய கஷ்டத்தை சாதகமாக்கிக் கொள்கிறார்கள். நீ எது செய்தாலும் தவறு, நீ எதை செய்ய போனாலும் இது வேண்டாம் என்பதை சொல்லி நீ ஏதாவது ஒரு நல்ல காரியத்தில் அடியெடுத்து வைக்கலாம் என்று நினைத்தாலும் இது வேண்டாம், உன் வாழ்க்கைக்கு இது இப்பொழுது சரியானது அல்ல என்று சொல்லி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் பல விஷயங்களை தட்டி விட்டு கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அது உனக்கு தெரியாமல் நல்லதுக்குத்தான் சொல்கிறார்கள் என்று நம்பிக்கொண்டு எல்லோருடைய பேச்சையும் கேட்டுக்கொண்டு பல விஷயங்கள், பல நல்ல விஷயங்களை உன் வாழ்க்கையில் இருந்து தொலைத்து கொண்டிருக்கிறாய். யாரை நம்புவது, யாரை நம்பக்கூடாது என்பதெல்லாம் இருக்கிறது. அது உனக்கு தெரியுமா? எல்லோரையும் நம்புகிறாயே, எல்லோரும் என்ன உனக்கு விருப்பமானது தானே செய்கிறார்கள். நீ மட்டும் எதற்காக மற்றவரிடம் நான் இதை செய்ய போகிறேன் என்ற கருத்துக்களை கேட்கிறாய்? கருத்துக்களை கேட்க வேண்டாம், நான் உனக்கு நல்லதை தான் சொல்வேன். நீ மட்டும் எப்பொழுதுமே அடுத்தவர்களிடம் நான் இதை செய்யலாமா வேண்டாமா என்று கேட்பேன். ஆனால் மற்றவர்கள் உன்னிடம் ஒரு விஷயத்தை கூட இதை செய்யட்டுமா வேண்டாமா என்று கேட்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உன்னுடைய அருமை தெரியவில்லை. அவர்களைப் போல் நீயும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் தான் அவள் வாழ்க்கையை கெடுக்கின்றோம், அதுபோல இவளும் ஏதாவது சொல்லி கெடுத்து விடுவாளோ என்ற அவர்களும் தவறாக நினைக்கிறார்கள். உன் வாழ்க்கையை விட நீ மற்றவர்களுடைய வாழ்க்கையை நினைத்து கவலைப்படுவாய். ஆனால் அதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. உன்னை போல் மற்றவர்களும் இருப்பார்கள் என்று என்ன இருக்கிறது? என்னுடைய தங்கத்திற்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கின்றேன், நீ நம்பலாம். ஆனால் யார் எப்படி என்ற ஒரு விஷயம் இருக்கிறது, அதன்படிதான் நம்பவே வேண்டும். எல்லோரையும் நம்புவது, எல்லோரும் கஷ்டப்படுத்தி விட்டார்கள் என்றால் எல்லோரும் என்னை ஏமாற்றி விட்டார்கள் என்று என்னிடமே வந்து புலம்புவது, இதுதான். நீ யாருக்கும் எந்த ஒரு துரோகத்தையும் செய்யவில்லை. அதனால் நீ பயப்படாதே. நமக்கு பாவம் வந்து சேர்ந்து விடுமோ, நம்முடைய வாழ்க்கை வீணாகி விடுமோ, நம்முடைய வாழ்க்கையில் நிறைய பாவங்கள் இருக்கிறதோ என்றெல்லாம் நினைக்காதே. இந்த அளவுக்கு மற்றவர்களை நம்பாமல் உன் வாழ்க்கையை நீ நம்பி எல்லா விஷயத்தையும் நியாயம் முடிவெடுத்து சொல்கின்றாயோ அப்பொழுது உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கவலைகள் வேண்டாம். நான் சொல்லும் விஷயத்தை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு நகர்ந்து கொண்டே இரு. அனைத்துமே உனக்கு பிடித்தது போலவே நடக்கவே துவங்கும். உனக்காக யாரும் இல்லை என்று பொறுப்பெழுது நினைக்க வேண்டாம். உனக்காக என்னாலும் நான் துணை நின்று அருள் புரிவேன். இந்த சாயப்பா இருக்கும் வரை நீ எதற்காகவும் கவலைப்படாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.